கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் ஒரு லட்சம் வீடுகள் கட்டுவதற்காக மூவாயிரத்து நூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. அது குறித்த செய்தியை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்வதற்காக நமது செய்தியாளர் தீபா இணைகிறார். தீபா, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் அடுத்த மாதம் தொடங்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. பயணி பயனாளிகளின் தேர்வு செய்யும் பணியை வரும் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் முடிக்க தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே ஒரு வாரத்திற்கு முன்பாக முதலமைச்சர் அவர்கள் தலைமைச் செயலகத்தில் மாவட்ட ஆட்சியருடன் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் குறிப்பாக கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் விரிவா விரைவாக வந்து அந்த பணிகளை மேற்கொண்டு அவர்களுக்கு வீடு இல்லாதவர்களுக்கு விரைவாக அந்த கலைஞர் கனவு இல்லம் கட்டித்தர வேண்டும் என அனைத்து மாவட்ட ஆட்சியருக்கும் முதலமைச்சர் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருந்தார். அந்த அடிப்படையில் தற்போது பயனாளிகளை தேர்வு செய்யும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் அனைத்து பணியும் முடிவடைக்க வேண்டும் என்றும், ஜூலை ஐந்தாம் தேதிக்குள் பணி ஆணையை வழங்க வேண்டும் என்றும், ஜூலை பத்தாம் தேதிக்குள் வீடு கட்டுவதற்கான பணிகளை தொடங்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லாமல் ஊரக பகுதிகள் ஐந்தாயிரத்துக்கு குறைவாக உள்ள பதினைந்து மாவட்டங்களுக்கு முன்னுரிமை அளித்து வீடு கட்டும் ஆணைகளை விரைவாக அங்கு முன்னுரிமை அளித்து அந்த பணி ஆணையை வழங்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் தேதி நிதி ஆண்டில் ஒரு வீட்டிற்கு பார்த்தீர்கள் கலைஞரின் கனவு இல்லத்திற்கு ஒரு வீட்டுக்கு மூன்று புள்ளி பத்தாயிரம் மூன்று லட்சத்தி பத்தாயிரம் வழங்கப்பட வேண்டும் என்றும் அந்த அளவிற்கு ஒரு லட்சம் வீடுகளுக்கு மூவாயிரத்தி நூறு கோடி ரூபாய் இதற்கான நிதி ஒதுக்கீடு செய்து தமிழக அரசு அதற்கான அரசாணையும் வெளியிட்டிருக்கிறது.
நன்றி தீபா.